யூரோப்பில் எல்லா நாட்டில் இருந்தும் ஆட்கள் வரலாம். என்னென்னு சொன்னால் பாரிஸ் வந்து எப்போவுமே அதோட வைப் வந்து வேறு மாதிரி.
அது மிகப்பெரிய சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குது மக்களுக்கு டிக்கெட் விஷயத்தில். கண்டிப்பாக அதை நாங்கள் செய்வோம். மக்களுக்கான ரீசனான ப்ரைஸில் கண்டிப்பாக நாங்கள் செய்வோம் மக்களுக்கு.
90ஸ்க்கும் பாட்டு வச்சிருக்கார், இப்போ இருக்கிற ஜெனரேஷன் ஆட்களுக்கும் பாட்டு வச்சிருக்கார். நாக்க முக்கா நாக்க முக்கா பாட்டு வந்து பட்டி தொட்டி எல்லாம் சக்க போட்டு போட்ட பாட்டு. ஸோ நாங்கள் எங்களுடைய கடமையை நாங்கள் எப்போதும் செஞ்சு கொண்டிருப்போம், எங்களுடைய நாட்டுக்கும் எங்களுடைய மக்களுக்கும்.
வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, எப்படி இருக்கீங்க? சும்மா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். ஜூன் 28ஆம் தேதி வந்து விஜய் ஆண்டனியோட பெரிய இசை நிகழ்ச்சி நடக்குது. அதாவது லைவ் கான்சர்ட் ஒன்று நடக்குது. வார ஜூன் 1 வந்து டிக்கெட் ஓப்பனிங் ஆகுது. நீங்கள் எல்லாம் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஜூன் 1 நீங்கள் சைட்டில் போய் டிக்கெட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சர்ப்ரைசஸ் இருக்குது. அதாவது டிஸ்கவுண்ட்டில் நிறைய டிக்கெட்டுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் 1ஆம் தேதி, அதாவது ஜூன் 1ஆம் தேதி வந்து நீங்கள் டிக்கெட்டுகளை வாங்க ட்ரை பண்ணுங்கள்.
ஸோ இந்த ஷோ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் event frame and Gnanam event production ரெண்டு ப்ரொடக்ஷனும் சேர்ந்து ஆர்கனைஸ் பண்ணி கொண்டிருக்கிற ஒரு ஷோ. இதில் வந்து ஈவெண்ட்ஸ் ஃப்ரேம்லேருந்து மிஸ்டர் சொக்கலிங்கம் விஜிந்தன் வந்திருக்கிறார். அண்ட் ஞானம் ஈவெண்ட் ப்ரொடக்ஷன்லேருந்து மிஸ்டர் திலீப் வந்திருக்கிறார்.
ஞானம் ஈவென்ட் ப்ரொடக்ஷன் வந்து பல நிகழ்ச்சிகளை வந்து இன்வெஸ்டாக பண்ணியிருக்குது. ஒரு சிறிய காலத்துக்கு முதல்ல ஒரு 4 மாதங்களுக்கு முன்பு ஒரு நிகழ்ச்சி ஒன்றை நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணியிருந்தோம். நாங்கள் எங்கடப்படியல்னு சொல்லி அது மீடியா பார்ட்னர்ஸ் நீங்கள் அனைவரும் மிகப்பெரிய ஒரு ஆதரவை தந்திருந்த நீங்கள், அது மக்களை கொண்டு நல்லா சேர்த்திருந்த நீங்கள், அதுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி உங்கள் அனைவருக்கும். அதன் அடுத்தபடியாக எங்களோட இந்த ஷோ வந்து எங்களுக்கு அதை அடுத்து கன ப்ரொபோசல் வந்தது. அந்த ஷோவில் வந்து நாங்கள் இந்த டைமுக்கு என்ன தேவை என்று பார்த்ததில் வந்து இந்த ஷோ வந்து எங்களுக்கு நல்ல மக்களோட நல்ல ரீச் இருந்தபடியாக ஈவெண்ட் ஃப்ரேமும் ஞானம் ப்ரொடக்ஷன் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை செய்யலாம் என்று முடிவெடுத்து இருக்கிறோம். இதுக்கும் உங்களோட மிகப்பெரிய ஒரு ஆதரவு ஒன்று எங்களுக்கு வேணும். நீங்கள் தெரிவிங்கள் என்று நம்புகிறோம்.
இன்றைக்கு இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு வந்ததுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. நிறைய பேர் எல்லாரும் பார்த்த முகங்கள், நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். மீடியாவில் தமிழ் சமூகத்தில் நடக்கிற நிகழ்ச்சிகளாக இருக்கலாம், தமிழ் சமூகத்தில் நடக்கிற எந்த விதமான இதாக இருந்தாலும் நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் ஆதரவு கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க. அந்த வகையில் 2023 நான் தெரியும் உங்களுக்கு யுவன் சங்கர் ராஜா என்ற கான்சர்ட் செஞ்சேன் நான். அதில் நிறைய பேர் நிறைய ஹெல்ப் பண்ணியிருந்தேன் நீங்கள். இப்போ திலீப் சொன்ன மாதிரி ஞானம் ப்ரொடக்ஷனும் ஈவென்ட் ஃப்ரேம் ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ இந்த வருஷத்தின் முதலாவது பெரிய கான்சர்ட், இந்த வருஷத்தின் முதலாவது கான்சர்ட் வந்து விஜய் ஆண்டனின்ற கான்சர்ட் தான் நடக்குது பாரிஸில். அதுவும் ஒரு புதுசாக நாங்கள் புதுசாக கட்டியிருக்கிற ஒரு அரீனா, பாரிஸில் இருக்கிற ஒரு அரீனாவில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கும் எப்பொழுதும் போல உங்களுடைய ஆதரவினை தர வேண்டும். இந்த நிகழ்ச்சி ஜூன் மாதம் 28ஆம் தேதி காம்ப்ளியம் ஃப்ரான்ஸில் இருக்கிற அரீனா கிராண்ட் பாரி என்ற இடத்துல நடக்குது. சிங்கர் விஜய் ஆண்டனி அவர்கள் ஆக்டர், உங்களை எல்லாருக்கும் தெரியும். நிறைய ஃபேமஸான பாட்டுகள் பாடியிருக்கிறார். உங்களோட வாயில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் உச்சரிக்கிற, ஒவ்வொரு நாளும் முணுமுணுக்கிற பாட்டுக்கு சொந்தக்காரர் விஜய் ஆண்டனி என்றது சில நேரம் சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் 28ஆம் தேதி அது தெரியும். நீங்கள் கேட்ட மாதிரி நாங்கள் இன்னும் நிறைய சர்ப்ரைசஸ் வந்து வெளியில் சொல்லாமல் வச்சுருக்கிறோம். சிங்கர்ஸ் இருக்கிறோம், நிறைய பாடகர்கள் பாடகிகள் இருக்கணும். எல்லாரையும் நாங்கள் இப்போ தான் இனிதான் ஒவ்வொருத்தராக நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். ஸோ ஒவ்வொரு இன்ட்ரடக்ஷனும் உங்களுக்கு வந்து சர்ப்ரைஸாக இருக்கும்.
கண்டிப்பாக அந்த சர்ப்ரைஸ் வந்து சர்ப்ரைஸ் தானே, அது மீடியா மூலம் நீங்களே தெரியப்படுத்துவீங்கன்னு ஒரு சில நாட்கள் நீங்கள் தெரியப்படுத்துவீர்கள். அதை அது மிகப்பெரிய சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குது மக்களுக்கு டிக்கெட் விஷயத்தில். கண்டிப்பாக அதை நாங்கள் செய்வோம். மக்களுக்கான ரீசனான ப்ரைஸில் கண்டிப்பாக நாங்கள் அதை செய்வோம் மக்களுக்கு.
அரீனா கிராண்ட் பாரி வந்து 6500 பேர் கெப்பாசிட்டி கொண்ட ஒரு சால். நாங்கள் ஆரம்பத்தில் ஒரு 4000 பேர் தான் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஆனால் 4000 பேருன்றது வந்து ஒரு ஈஸி டார்கெட். நாங்கள் 4000 பேர் சிம்பிளாக நாங்கள் எதிர்ந்திடலாம். ஆனால் டிக்கெட் நீங்கள் வாங்குகிற பட்சத்தில் நாங்கள் மிச்சம் இருக்கிற இடத்தையும் ஓப்பன் பண்ணுறதுக்கான வசதி இருக்குது. ஸோ லிமிட்டடாக தான் இருக்குது இப்போதைக்கு இடம். 4000 பேருன்னு சொல்கிறது வந்து ஈஸியாக ஒரு கொஞ்ச நாளில் போயிடும் அந்த டிக்கெட்ஸ். ஸோ நீங்கள் கேட்கும் பட்சத்தில் திருப்ப எங்களுக்கு டிக்கெட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பட்சத்தில் நாங்கள் மிச்ச இடத்தையும் நாங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம். தென்னிந்தியாவில் ஃபேமஸாக இருக்கிற சிங்கர்ஸ் எல்லாம் வந்து கூடுதலாக எல்லாரும் வந்துட்டோம். ஸோ அப்போ அடுத்த கட்டத்தில் யார் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா அடுத்த கட்டத்தில் விஜய் ஆண்டனி இருக்கிறார். அடுத்த கட்டத்தில் என்ன சொல்கிறது வந்து இப்போ நான் இங்கே வராமல் இருக்கிறார்கள். அப்போ விஜய் ஆண்டனி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன யோசிக்கிறோம்னு சொன்னால், விஜய் ஆண்டனியின் பாட்டுகள் வந்து உண்மையிலேயே பயங்கரமான பாட்டுகள். உங்களுக்கு சும்மா எக்ஸாம்பிளாக சொல்கிறேன்னா நாக்க முக்கா நாக்க முக்கா பாட்டு வந்து பட்டி தொட்டி எல்லாம் சக்க போட்டு போட்ட பாட்டு. அப்படி நிறைய பாட்டுகள் இருக்குது. நாங்கள் ஒவ்வொரு நாளும் வைப் பண்ணுற பாட்டுகள், ஒவ்வொரு நாளும் டான்ஸ் ஆடுற பாட்டுகள், ஒவ்வொரு நாளும் எங்கேயாவது பெத்துக்கு போனால் நாங்கள் தலைதறிக்க ஆடுற பாட்டுகள் எல்லாம் வந்து விஜய் ஆண்டனியோட பாட்டுகள். அதே மாதிரி அவர்கிட்ட மெலோடிஸ் இருக்குது, சென்டிமெண்ட் பாட்டுகள் இருக்குது. ஸோ அவர்கிட்ட ஒரு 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 இங்கே ஒரு கான்சர்ட் செய்கிறதுக்கான, அவரை வச்சு செய்கிறதுக்கான ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ இப்போ அதை எல்லாத்தையும் பார்த்து இந்த வருஷத்தில் நாங்கள் முதலாவதாக எக்ஸ்க்ளூசிவாக பாரிஸுக்கு செய்கிறோம். அதால் நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம் விஜய் ஆண்டனி தான் இப்போதைக்கு நல்ல சாய்ஸ்.
நான் ப்ரொடக்ஷனுக்கு கன ஷோக்கள் வந்திருந்தது, கணக்க ப்ரொபோசல் வந்திருந்தது. ஆனால் நான் எந்த மறுப்பும் தெரிவிக்காம உடனே ஓம் சொன்னது வந்து எங்களுக்கு தெரியும். மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது, நல்ல ஒரு ஆதரவு இருக்கிறபடியாக உடனே இந்த ஷோ செய்யணும்னு உடனே முடிவெடுத்தது. என்ன சொன்னால் விஜய் ஆண்டனின்றது வந்து ஒரு பவர் வந்து மக்களுக்கு இங்கே இருக்குது. அதனால் அதை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்திருக்கிறோம்.
எக்ஸ்க்ளூசிவ் தான் இப்போதைக்கு ஃப்ரான்ஸில் மட்டும்தான் இந்த ஷோ நடக்க போகுது. ஸோ நாங்கள் டார்கெட் பண்ணுறது ஆல் ஓவர் the Europe. யூரோப்பில் எல்லா நாட்டில் இருந்தும் ஆட்கள் வரலாம். என்னென்னு சொன்னால் பாரிஸ் வந்து எப்போதுமே அதோட வைப் வந்து வேறு மாதிரி. நீங்கள் புலம்பெயர் தேசங்களில் நீங்கள் எந்த நாட்டில் ஷோ செஞ்சாலும் பாரிஸோட வைபே வந்து வேறு மாதிரி இருக்கும். எப்போவுமே எந்த பெரிய ஆர்டிஸ்டாக இருந்தாலும் வாயாலேயே சொல்லுவினம் பாரிஸ் தான் அந்த வைபான ஆடியன்ஸ்னு சொல்லி. ஸோ கட்டாயம் அந்த எக்ஸ்பீரியன்ஸை பண்ணுறதுக்கு ஜெர்மன், சுவிஸ், மற்றது ஹாலண்ட், பெல்ஜியம்னு சொல்லி ஈவன் லண்டனில் ஷோ நடந்தது. அங்கே இருந்து கூட நிறைய பேர் இந்த முறை வருவினம். அந்த ஏன்னா அந்த டிமாண்ட் எங்கள்கிட்ட இருக்குது. இப்போ மக்கள் வந்து கேட்கணும், அண்ணன் நாங்கள் ஒரு 10 பேர் வரணும், 20 பேர் வரணும், இப்போ டிக்கெட் ஓப்பன் பண்ணுறீங்கன்னு வேறு வேறு நாடுகள்ல இருந்து கேட்கணும் எடுத்து. அப்போ எங்களோட டார்கெட் வந்து ஆல் ஓவர் யூரோப். ஸோ லண்டனில் ஒரு ஷோ நடந்தது. யூரோப்பாவில் ஓனாக நாங்கள் எடுத்து செய்கிற ஷோ இது. முதல்ல வந்து நாய்ஸ் அண்ட் கிரைஸ் என்று சொல்கிற ப்ரொடக்ஷன் கம்பெனி இந்தியாவில் இருக்குது. அவை தான் லண்டனில் வந்து செஞ்சது. ஆனால் இங்கே இப்போ வேறு ஒரு ப்ரைவேட்டாக நாங்கள் எடுத்து இந்த ஷோவை செய்கிறோம். அது அவைக்கு ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங்காக இருக்கும்னு சொல்லி அவை ஆசைப்பட்டவை. அப்போ அவைக்கு இந்த ஷோ வந்து வெரி இம்பார்ட்டன்ட். அவைக்கு இந்த ஏன்னா யூரோப்பாவில் நடக்கிற ஃபர்ஸ்ட் ஷோ இது. அப்போ அவைக்கு ஒரு விஜய் ஆண்டனி சாராக இருக்கலாம், இல்லாட்டி அவைன்ற டீமாக இருக்கலாம், அவைக்கு ஒரு தோட்டு இருக்குது. என்னென்னு சொன்னால் பாரிஸ்ண்டா ஒரு வித்தியாசமான வைப் இருக்குன்னு சொல்லி அவை எல்லாருக்குமே தெரியும். அது பாரிஸை வந்து வேறு நாடுகள் மாதிரி பார்க்க மாட்டோம், வித்தியாசமாக பார்ப்போம். அங்கே இருக்கிற ஆடியன்ஸ் வந்து கிரேசி ஆடியன்ஸ், மற்றது ரெஸ்பெக்டான ஆடியன்ஸ், என்ஜாய் பண்ணுவாங்க நல்ல கான்சர்ட்ஸை. அதை வைக்க தெரியுமா? அப்போ அவை அதை எக்ஸ்பெக்ட் பண்ணி கொண்டிருக்கணும் இப்போவும். அதால தான் அவை வந்து ஃபர்ஸ்ட் பாரிஸில் செய்கிறேன்னு சொன்னால் okay yeah we can do in பாரிஸ்ன்னு சொல்லி.
நான் வந்து அவரோட ஷோ வந்து ப்ரோ வந்து என்னோட கதைச்ச உடனே நான் உடனே லண்டனுக்கு போனேன். லண்டனுக்கு போய் அவரோட ஷோவை வந்து லைவில் நின்று பார்த்தேன். லைவ்ல நின்று பார்த்து அவரோட வைப் எப்படி இருக்குமென்றதை பார்த்தேன்.
ம்.
அதனால் நான் உடனே லைவ்லேயே நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன் ப்ரோக்கு எல்லா எப்படி ஷோ போயிட்டு இருக்குது, என்ன நடந்துட்டு இருக்குது, ஷோவில் ஒவ்வொரு நகரமும் நான் சொல்லிட்டு இருந்தேன், இப்படி தான் நடந்துருக்கு. அதெல்லாம் நான் கான்ஃபிடன்ஸாக இருக்கிறோம், நம்பிக்கையாக இருக்கிறோம். ஃப்ரான்ஸ்லேயும் வந்து பெரிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லி எங்களுக்கு.
அதை விட பெட்டராக இங்கே பண்ணுவீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நிறைய பேர் போக முடியாமல் மற்ற தெரியாமல் போய் எல்லாம் வந்து நிறைய பேர் ஷோவை மிஸ் பண்ணிட்டோம். ஆனால் அதுக்கு பிறகு அங்கே இருக்கிற ஆட்கள் அந்த வைபை பற்றி கதைக்கக்குள்ள ஷோ அப்படி இருந்தது, ஷோ பயங்கரமாக இருந்தது அப்படின்னு சொல்லிக்கல அவைக்கு வந்து திரும்ப ஒரு இது எங்கேயாவது பார்க்கணுமென்ற ஐடியா இருக்குது. ஸோ இப்போ அடுத்தது எங்கேயாவது பார்க்கணும்னு சொன்னால் நிச்சயமாக பாரிஸில் தான். ஏன்னா அவைக்கு தெரியும், வெளிநாடுகளில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் பாரிஸ் வந்து வேறு லெவலில் இருக்கும்னு சொல்லி. நீங்கள் வேறு லெவலுக்கு மாற்றி தருவீங்கன்றதும் உங்களுக்கு தெரியும். லண்டன் ஷோ இந்த வைப் வந்து ஈவன் 15 நாளுக்கு முதல் லான்ச் பண்ணாலும் ஷோ சக்ஸஸ் பண்ணலாம்ன்ற நம்பிக்கை எங்கள்கிட்ட இருந்தது. ஏன்னா அந்த பாட்டுகள் அவற்றை கான்செர்ட் வந்து அப்படி இருக்கும். நீங்கள் எல்லாரும் பார்ப்பீங்கள், பார்க்கணும், அந்த வைப் அப்படி இருக்கும். அதுக்காக தான் ஒரு 2 பேர் இவங்கள் இதை செய்வாங்கன்னு சொல்லி நம்பிக்கையோட 2 பேர் ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னு சொன்னால் அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னு சொன்னால் வெளியில இருக்கிற எதிர்ப்பை வச்சு.
அந்த வகையில் நாங்கள் நிறைய எதிர்ப்பு சவால் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஸோ எங்களுக்கு தெரியும் நாங்கள் சக்ஸஸ் பண்ணுவோம்னு சொல்லி. வந்து பாடகர் என்றதை தாண்டி அவர் ஒரு ஆக்டர், படங்கள் நிறைய நடிச்சிருக்கிறார். அதை விட யுவன் சங்கர் ராஜா எப்படி ஒரு ரெண்டு ஜெனரேஷனுக்குள்ள அவற்றை இன்ஃப்ளூயன்ஸை வச்சிருந்தாரோ நைன்டிஸுக்கும் அதுக்கு பிறகு இப்போ இருக்கிற ஆக்களுக்கும் சரி, ரெண்டு ஆடியன்ஸையும் வச்சிருக்கிற மாதிரி விஜய் ஆண்டனியும் நைன்டிஸுக்கும் பாட்டு வச்சிருக்கிறார், இப்போ இருக்கிற ஜெனரேஷன் ஆக்களுக்கும் பாட்டு வச்சிருக்கிறார். ஸோ கட்டாயம் டெஃபினெட்லி எல்லாரும் வருவினம் என்ற நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. அதை விட ஃபேமிலியாக வந்து பார்க்குறதுக்குன்னு சொல்லி டிக்கெட்டிங்கில் அவைக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. ஸோ ஃபேமிலியாக டிக்கெட் எடுத்து பட்ஜெட்டுக்குள்ளே டிக்கெட் எடுக்கிற மாதிரியான சர்ப்ரைசஸ் இருக்குது. எல்லாத்துக்கும் நீங்கள் சர்ப்ரைஸோட வெயிட் பண்ணுங்க. சர்ப்ரைஸ் வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சர்ப்ரைஸாக நாங்கள் வந்து வெளியிடுவோம்.
பெரியாக்கள் சின்னாக்கள் எல்லாரும் சகல பேரும் பெறணும் வந்து பார்க்குற மாதிரி நாங்கள் அதுக்கான ஒரு பிளான் வச்சுருக்கிறோம். கண்டிப்பாக மக்கள் எல்லாரும் பெறணும்னு ஆசைப்படுறோம் நாங்கள்.
ஆக்கள் கேப்பினம், குரல் வரும், கதைப்பினம் என்றதெல்லாம் வந்து அது இப்போ அது எல்லாத்தையும் கடந்து போகிற நிலைமை. என்னென்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய கடமையை செய்கிறதுக்கான அறிவு கூர்மையோட இருக்கணும். அவைக்கு பப்ளிசிட்டி வேணும், இல்லாட்டி வெளியில் நான் சொல்லணும், ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு போட்டோ போட்டால் தான் ஓகே அண்டன் விஜய் ஆண்டனி இந்த ஷோ அவங்க நாட்டில் வேலை செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி தெரிய வரணுமென்ற அவசியம் இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் நான் பிறந்தது அங்கே தான், வளர்ந்தது அங்கே தான், திலீப் பிறந்தது அங்கே தான், வளர்ந்தது அங்கே தான். இப்போவும் நாங்கள் அங்கே டச்சோட தான் இருக்கிறோம். எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எங்களால் செய்யக்கூடிய விஷயங்களை செஞ்சு கொண்டு தான் இருக்கிறோம். எப்போவுமே நாங்கள் அதை வந்து வெளியில் சொல்லணும், ஆக்களுக்கு சொல்லணும், காட்டிக்கொள்ளணும்ன்ற அவசியம் இல்லை. அவர் கேள்வி கேட்கிறாருன்றதுக்காக நான் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்ற அவசியமும் எங்களுக்கு இல்லை. ஸோ நாங்கள் எங்களுடைய கடமையை நாங்கள் எப்பவும் செஞ்சு கொண்டு இருப்போம், எங்களுடைய நாட்டுக்கும் எங்களுடைய மக்களுக்கும். இந்த ஒரு கான்சர்ட் தான் எங்களோட மெயின் டார்கெட்டாக இருக்குது. ஸோ இந்த ஒரு கான்சர்ட் சக்ஸஸாக முடியணும்னு சொன்னால் அதுக்கு உங்களோட ஹெல்ப் வேணும், மக்களுடைய ஆதரவு வேணும். மக்களுக்கு நாங்கள் அவை விரும்பின மாதிரி, அவையுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அவை ஒரு மாலை பொழுத அழகாக கழிக்கிறதுக்கான எல்லா ஒழுங்குகளையும் நாங்கள் செஞ்சு கொடுப்போம். கான்சர்ட்டை வந்து நீங்கள் அந்த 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 பின்னேரத்தை என்ஜாய் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் அங்கே இருக்கும். உங்களுக்கு ஃபுட் ட்ரக்ஸ் இருக்கும், மற்றது நிறைய பார்ஸ் இருக்குது, கேன்டீன்ஸ் இருக்குது. மற்றது ஒரு நீங்கள் அந்த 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 ஈவினிங் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கேயே நீங்கள் என்ஜாய் பண்ணலாம், சாப்பிடலாம், குடிக்கலாம், எல்லாமே நாங்கள் அரேஞ்ச் பண்ணுறோம் ப்ரொடக்ஷனுக்குள்ளால.